வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் கீரைகளில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவை ஏதாவது ஒரு கீரைகள் எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நன்மை கிடைக்கும். கீரைகளை நம்ம வந்து சமைத்து உண்ணும் போது எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கீரையாக தான் நம்ம எடுத்து சாப்பிடணும். ரொம்ப நாள் வச்சிருந்த கீரைகளை நம்ம பயன்படுத்தக்கூடாது. கீரையை வந்து நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா சுத்தமாக அதை வந்து கழுவணும். அதில் நிறைய மண் இருந்திருக்கும். அதே போல் நிறைய பூச்சிக்கொல்லி மருந்துகளை கூட அடிச்சிருப்பாங்க. அதனால் நீங்கள் கல் உப்பு கலந்த நீரில் கொஞ்ச நேரம் வந்து கீரைகளை வச்சு அலசுவது நல்லது. அதே போல் கீரைகளை நீங்கள் சமைக்கும் பொழுது அதிக எண்ணெய் சேர்த்து சமைக்கக்கூடாது. நீண்ட நேரம் வந்து கீரைகளை அனலில் சமைக்கக்கூடாது. அப்படி சமைக்கும் போது அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வந்து வீணாகி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் கீரைகளை வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து சமைக்கலாம். உடனே வந்து சமைச்சு முடிச்சிடணும். கீரையை வந்து நீங்கள் குக்கரில் வச்சு சமைக்கிறதெல்லாம் தவிர்த்துருங்க. கீரையை நீங்கள் லேசாக வதக்கி சாப்பிட்டாலே முழுமையான ஊட்டச்சத்துக்கள்லாம் கிடைக்கும். ஸோ இந்த கீரைகளில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, அந்த ஊட்டச்சத்துக்களால் உங்களுக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். கீரைகளை யாரெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்றத பற்றியும் முழுமையாக தெரிஞ்சுக்கொள்வோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். சிறுகீரை எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நிறைய நன்மைகள் வந்து கிடைக்கும். சிறுகீரை வந்து அற்புதங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு கீரை அப்படின்னு சொல்லலாம். சிறுகீரையில் vitamin A, vitamin B, vitamin C என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இந்த மாதிரி விட்டமின்கள் இருக்குது. இரும்பு சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் உள்ளிட்ட கனிமச்சத்துக்களும் அதிகமாக இருக்குது. கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சிறுகீரை நமக்கு தீர்க்கும். தொடர்ந்து சிறுகீரை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்வதன் மூலமாக கண்புரை உள்ளிட்ட கண்கள் சார்ந்த நோய்கள் ஏற்பட தடுத்துக் கொள்ளலாம். எலும்பு சார்ந்த பிரச்சனைகளான ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய் இந்த மாதிரி பிரச்சனைகளை தடுத்துக்கலாம். நரம்புகள் வந்து வலிமையாக்கும். இதயத்தையும் ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கும் சிறுகீரை உதவிகரமாக இருக்கும். ஸோ வாரத்தில் ஒரு தடவையாவது சிறுகீரை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். வெந்தயக்கீரை எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். வெந்தய விதைகளை நம்ம எடுக்கும்போது நம்மளுடைய உடலில் என்னென்ன மாற்றங்கள் நடக்குதோ அது எல்லாமே வெந்தயக்கீரையை நம்ம சாப்பிட்டாலுமே நமக்கு நடக்கும். வெந்தயக்கீரை நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு உதவி செய்யும். அதோடு உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை வந்து நமக்கு குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இன்சுலினுடைய சென்சிட்டிவிட்டியை வெந்தயக்கீரையை தூண்டி ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணுது. கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. இதனால கண் பார்வை நமக்கு எப்போதுமே கூர்மையாக இருக்கும் நம்ம வெந்தயக்கீரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா. குறிப்பாக வெந்தயக்கீரையில் இருக்கக்கூடிய நார் சத்து, அந்த ஃபைபர் வந்து நமக்கு சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படாமல் தடுக்கும், பிரச்சனைகளை குணமும் படுத்தும். அதனால் வெந்தயக்கீரையை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். முடக்கத்தான் கீரை எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். முடக்கத்தான் கீரை வந்து எலும்புகள் வலிமையாக இருக்கிறதுக்கும் அதில் ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷன்ஸ்கள் அந்த பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கும் நமக்கு ஹெல்ப் பண்ணும். இதனால தான் இதுக்கு பேரே வந்து முடக்கு அறுத்தான் கீரை அப்படின்னு இருக்குது. ஏன்னா முடக்குவாதம் உள்ளிட்ட பிரச்சனைகளை வந்து வராமல் சரி பண்ணுறதுக்காக, தடுத்து நிறுத்துறதுக்காக தான் இந்த பேர், இந்த கீரைக்கு பேரே வந்து முடக்கத்தான் கீரை. பெண்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய எலும்பு தேய்மானத்தை முடக்கத்தான் கீரை தவிர்க்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நெய்யில் வதக்கியோ அல்லது முடக்கத்தான் கீரையை அரைச்சி தோசை மாவில் கலந்து எடுத்து கொண்டு வந்தா வந்தாலுமே மூட்டு வலி உள்ளிட்ட பிரச்சனைகளை சரி பண்ணிக்கலாம். முடக்கத்தான் கீரையில் ரொம்ப ஃபேமஸ். அதில் வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நிறைய மருத்துவன்மைகளுமே நமக்கு முடக்கத்தான் கீரை வந்து கொடுக்கும். பாலைக்கீரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் நமக்கு நிறைய மருத்துவன்மைகள் கிடைக்கும். பாலைக்கீரை நமக்கு மிக எளிமையாகவே கிடைக்கக்கூடிய கீரை. அதனால தான் அதனுடைய மகத்துவம் குறித்து பல பேருக்கு வந்து தெரிகிறதே கிடையாது. பாலைக்கீரை ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கான கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய ஒரு கீரையாக இருக்குது. மசியலாக கடையலாக மட்டும் கிடையாது. பாலைக்கீரையை வந்து ஸ்மூத்தி மாதிரி நம்ம எடுத்துக்கலாம், சேலட்டுகளை சேர்த்துக்கலாம், தயிர் பச்சடி உள்ளிட்டவைகளை கூட பாலைக்கீரையை சேர்த்து சாப்பிட்லாம். பாலைக்கீரையில் vitamin K, copper, zinc, potassium, magnesium உள்ளிட்ட சத்துக்கள் நிறைந்திருக்கு. இந்த பாலைக்கீரையை வந்து மஞ்சள் சேர்த்து கஷாயம் போல் எடுத்துக்கொண்டு வரும்போது வயிற்று உப்புசம் உள்ளிட்ட பிரச்சனைகளையுமே நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். பாலைக்கீரை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நிறைய நன்மைகள் வந்து கிடைக்கும். பொன்னாங்கண்ணி கீரையில் ஏராளமான சத்துக்கள் இருந்திருக்கு. இந்த கீரையில் வந்து மூணு வகைகள் இருக்குது. வெள்ளை பொன்னாங்கண்ணி, சிவப்பு பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணி அப்படின்னு த்ரீ டைப்ஸ் இருக்குது. பொன்னாங்கண்ணி கீரையை உணவுகளை சேர்த்து கொண்டோம் அப்படின்னா பகலிலும் நட்சத்திரங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாய்ப்புண், வாய் துர்நாற்றம் உள்ளிட்டவைகளை பொன்னாங்கண்ணி கீரை சரி பண்ணிடும். கண் பார்வை மங்குறது, கண் எரிச்சல் உள்ளிட்ட பிரச்சனைகளையுமே பொன்னாங்கண்ணி கீரை சரி பண்ணி கண் பார்வையை நமக்கு கூர்மையாக்கும். அதோடு நம்மளுடைய ரத்த நாளங்களில் உடலில் படிந்து இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை குறைச்சி உடல் எடையை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கும் இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்குமே பொன்னாங்கண்ணி கீரை ஹெல்ப் பண்ணும். முருங்கைக்கீரை நம்ம எடுத்துக்கொள்ளும் போதும் நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். முருங்கைக்கீரையை கீரைகளினுடைய ராணி அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் முருங்கைக்கீரையில் வந்து கொட்டி கிடக்குது. எளிமையாக சொல்லணும் அப்படின்னா உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையுமே தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான கீரை முருங்கைக்கீரை அப்படின்னு சொல்லலாம். முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து உடலினுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும். இதனால நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களையுமே முருங்கைக்கீரை குணப்படுத்திடும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோயை குணப்படுத்தி ஹீமோகுளோபினுடைய அளவை வந்து அதிகரிக்கும். ரத்த சர்க்கரையினுடைய அளவை முருங்கைக்கீரை கட்டுப்படுத்தும். உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களையுமே கரைக்கும். சுவாசம் சார்ந்த பிரச்சனையான மூச்சு திணறல், ஆஸ்துமா உள்ளிட்ட பிரச்சனைகளையும் சரி பண்ணி கல்லீரலில் வந்து கொழுப்புகள், கழிவுகள் சேராமல் கல்லீரலை வந்து புதுப்பிச்சு செல்களை புதுப்பிச்சு கல்லீரலை பலமும் படுத்தும். ஸோ முருங்கைக்கீரையெல்லாம் வாரத்தில் ஒரு தடவை நம்ம எடுத்துக்கலாம், அல்லது ரெண்டு தடவையும் எடுத்துக்கலாம். கருவேப்பிலை எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நன்மைகள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். கருவேப்பிலையை பற்றி தெரியாத ஆட்களே இருக்க முடியாது. ஆனால் நிறைய பேருக்கு வந்து கருவேப்பிலை கீரை வகையை சார்ந்ததானா அப்படின்னு வந்து தெரியாது. கருவேப்பிலையை வந்து வாசனைக்காக நம்மளுடைய உணவுகளை பயன்படுத்திட்டு அதை நம்மள பல பேரும் நம்மளுடைய உணவுகளை சேர்க்காமலே தூக்கி போட்டுருவோம். ஆனால் இனிமேல் நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க. கருவேப்பிலை வந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிடுங்க.
கருவேப்பிலையில் நிறைய இரும்பு சத்து, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, விட்டமின் ஏ, பாஸ்பரஸ், சுண்ணாம்பு சத்து, இந்த மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு. கருவேப்பிலையை பொடியாகவோ துவையாகவோ துவையலாகவோ செஞ்சு நம்மளுடைய உணவுகளை தொடர்ச்சியாக நம்ம சேர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோயை குறைத்து ஹீமோகுளோபினுடைய அளவை அதிகரிச்சிக்கலாம். கண் பார்வையெல்லாம் நமக்கு அதிகரிக்கும். கல்லீரல் ஆரோக்கியத்தையெல்லாம் கருவேப்பிலை மேம்படுத்தும். குமட்டல் மற்றும் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையுமே கருவேப்பிலை நமக்கு வந்து சரி பண்ணிடும். ஸோ கருவேப்பிலையை கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய உணவுகளை வந்து சேர்த்துக்கோங்க. அதை உணவுகள் வந்து தூக்கி எறிஞ்சிடாதீங்க. புதினா கீரை எடுத்துக்கொள்ளும் போதும் உங்களுக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். புதினா அப்படின்னாலே அது வாசனைக்காக மட்டும்தான் பயன்படுத்தக்கூடிய கீரை அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அதை பயன்படுத்திட்டு இருப்போம். ஆனால் புதினா கீரையில் நிறைய மருத்துவ பண்புகள் இருக்குது. புதினாவில் வந்து மென்தால் பண்புகளும் விட்டமின் சியும் அதிகமாக இருக்குது. இது நரம்பு செல்களை தூண்டி புத்துணர்ச்சி வந்து நமக்கு கொடுக்கும். இருமல், ஆஸ்துமா உள்ளிட்ட சுவாச கோளாறுகள் தொடர்பான பிரச்சனைகளுக்கும், வயிற்று வலி, ஜீரண கோளாறு உள்ளிட்ட பிரச்சனைகள், குறிப்பாக மாதவிட தொடர்பான வலியையுமே நமக்கு குறைக்கும். கொழுப்புகளையும் எரிக்கும் தன்மை வந்து புதினா கீரைக்கு வந்து இருக்குது. புதினா கீரை மென்தால் பண்பு கொண்டது, சுவாச புத்துணர்ச்சி நமக்கு வந்து கொடுக்கும். மணத்தக்காளி கீரை நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னாலும் நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். மணத்தக்காளி கீரை அப்படின்னாலே மருத்துவ குணங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய கீரை அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா மணத்தக்காளி கீரையில் விட்டமின் சி, இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், கால்சியம் ஆகிய விட்டமின்களும் மினரல்ஸ்களும் அதிகமாக இருக்குது. மணத்தக்காளி கீரையை உணவுகளை சேர்த்துக்கொள்வதால் தொண்டையில் ஏற்படக்கூடிய வலி மற்றும் வீக்கம், வாய்ப்புண், குடலில் ஏற்படக்கூடிய புண்கள் இது எல்லாத்தையுமே சரி பண்ணிக்கலாம். சிறுநீரகங்களில் உப்பு படிந்து கற்களாக உருவாவதை தடுக்கக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த மணத்தக்காளி கீரை. கருத்தரிக்க விரும்பக்கூடிய பெண்கள் அடிக்கடி மணத்தக்காளி கீரை தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது அது அவங்களுக்கு ஆரோக்கியத்தை வந்து கொடுக்கும். பசலைக்கீரை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் நமக்கு நன்மைகள் கிடைக்கும். ஸோ குறிப்பாக பசலைக்கீரை வந்து மிக எளிதாகவே கிடைக்கக்கூடிய கீரை. வீடுகளில் தொட்டியில் வச்சு கூட வளர்க்கலாம். பசலைக்கீரையில் நீர் சத்து, புரதச்சத்து, பொட்டாசியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் சத்து எல்லாமே அதிக அளவில் இருக்குது. பசலைக்கீரையை தொடர்ந்து நம்முடைய உணவுகளை சேர்த்து கொண்டு வரும்போது ரத்தத்தில் ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை பசலைக்கீரை வந்து தடுக்கும். பசலைக்கீரையில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்து நம்மளுடைய பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தி இதய ஆரோக்கியத்தை நமக்கு வந்து மேம்படுத்தக்கூடிய வேலையை செய்யுது. ஸோ இதனால் அந்த பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம் இருக்காது. இதயத்தில் வந்து இந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாத இதயமும் நமக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்காக நம்ம வந்து உணவுகளில் இந்த கீரைகளை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ சுழற்சி அடிப்படையில் நம்ம வாரத்தில் ஏதாவது ஒரு கீரைகளை எடுத்துக்கொள்ளும் போது மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைச்சிட்டே இருக்கும். தினசரி கீரையை எடுத்துக்கொள்ளும் போது அந்த மாதிரி பருப்பு சேர்த்து கடையலாகவும் எடுத்துக்கலாம், அப்படியும் நம்ம சாப்பிட்லாம். சின்ன வெங்காயம் சேர்த்தும் சாப்பிட்லாம். பாலைக்கீரை உள்ளிட்ட சில வகை கீரைகள்லாம் சேலட் மாதிரி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை, கரிசலாங்கண்ணி கீரை உள்ளிட்டவைகளை உலர்த்தி பொடி செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ எப்படி சாப்பிட்டாலுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கீரைகளை எடுத்துக்கோங்க. யார் வந்து கீரைகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், கீரை அப்படின்றது ஒரு ஆரோக்கியமான உணவுப் பொருள் தான், அதை போய் நம்ம யார் எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னா எப்படி நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு நினைக்கலாம். நிறைய கீரை வகைகளில் சோடியம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் சிறுநீரக கற்கள் மற்றும் சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும் கீரைகளை அதிகமாக சேர்க்கக்கூடாது. அதே சமயம் என்ன கீரைகளை எந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்றதுக்கான அளவும் இருக்குது. அது வந்து உங்களுடைய உடலமைப்பை பொறுத்து மாறும். எந்த கீரையாக இருந்தாலுமே நீங்கள் அளவோடு சாப்பிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.